போராட்டம் இது போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக காவல்துறையே, தமிழக காவல்துறையே, தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய், முக்தார் முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், யூடியூபர் முக்தார் முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், முக்தார் முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், ஊடக விபச்சாரி முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், ஜாதி மோதலை தூண்டும் முக்தாரை கைது செய், தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய், மதவாதத்தை தூண்டும் முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், போலி பத்திரிகையாளர் முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே, மௌனம் காக்காதே, மௌனம் காக்காதே, கைது செய், கைது செய், முக்தார் முக்தாரை கைது செய். பெருந்தலைவரை இழிவுபடுத்திய, பெருந்தலைவரை இழிவுபடுத்திய யூடியூபர் முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய். இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? அனைத்து மதத்தினரையும் அனைத்து ஜாதியினரையுமே சகோதரத்துவத்தோடு பார்த்து பழகி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி பாரத பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் பேட்டி எடுக்கிறேன் என்ற பெயரில் அவர் சமூக வலைதளத்தில் இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளை பேட்டியாக எடுத்து வெளியிட்டுள்ளார். ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக அதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் உடனடியாக தமிழகத்தின் தலைமை காவல் இயக்குனர் மரியாதைக்குரிய டிஜிபி ஐயா அவர்களுக்கு முறையாக நேரில் சென்று மனு அளித்தோம். அது மட்டுமல்லாமல் வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் முறையாக மனுவை அளித்திருக்கிறோம். ஆனால் அந்த யூடியூபர் முட்டாள் முக்தார் அகமது அவர்கள் பேசிய அந்த காணொலியை கண்டு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் மட்டுமல்லாமல் காமராஜர் அவர்களின் பக்தர்கள் அனைவருமே கொந்தளித்து போயுள்ளார்கள். சமூக வலைதளங்களில் இது ஒரு வன்முறையை தூண்டும் விதமாகவும் முக்தார் அகமதுவை என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் ஒரு சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். வன்முறை சம்பவங்கள் எதுவும் நடந்துவிடக் கூடாது. தமிழக காவல்துறை முறையாக கைது நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி உடனடியாக my India 24/7 நிர்வாக இயக்குனர் முக்தார் அகமதுவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். பேட்டி எடுக்கிறோம் என்ற பெயரில் தான் தோணித்தனமாக எதிரே இருப்பவரிடம் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம் என்ற தோணியில் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். பச்சையாக கொச்சையாக நான் கூறுகிறேன், விஜய் என்பவர் யார ஓத்தா முக்தார் அகமது கண்ணுங்க, முக்தார் அகமது கண்ண யாரோட படுத்தாங்க. இதுதான் பத்திரிகை தர்மமா? இதுதான் பத்திரிகை தர்மமா? இதுதான் ஊடக தர்மமா? இதான் ஊடக தர்மமா? இதான் ஊடக தர்மமா?
விஜய் சம்பந்தம் பேசு.
அதுதான் பஸ் வந்து.
பாய், இல்ல டேக் போடுங்க பாய்.
கைது செய், முக்தார் அகமதுவை கைது செய், கைது செய், கைது செய், முக்தார் அகமதுவை கைது செய், கைது செய், கைது செய்.
டக்குன்னு ஒரு வார்த்தை விட்டாரு பாரு, அப்படியே தூக்கிட்டேன். என்ன பேசுனாரு தெரியுமா அவரு? அசிங்கமா பேசுறாரு. அதான் என்ன பேசுனாரு?
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். முக்தார் அகமதுவை கைது செய்.
எந்த மண்டபம்?